ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பொருளை தானம் செய்திடுங்கள். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமையில் நாம் செய்யும் ஒரு சிறு தானத்தால் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகள் யாவும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டதாகவே இருக்கும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு பணப்பிரச்சனை என்றால் மற்றும் ஒருவருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை, வேறு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, இப்படியாக அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி பிரச்சனைகள் வேறுபட்டு இருந்தாலும் எனக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை, அது மட்டுமின்றி எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று புலம்புபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நமக்கு நல்லது நடப்பதற்கும் அதே சமயம் கெட்டது நடப்பதற்கும் முக்கிய காரணமே நவ கிரகத்தில் வீற்றிருக்கும் கிரகங்களே. அதே சமயம் இவையாவும் நமது கர்ம வினைகள் என்றும் கூறிடலாம். குறிப்பாக சனி திசை நடப்பவர்களுக்கு சனியால் பாதிப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு கருப்பு நிற பட்டு சாற்றுவது, எள் தீபம் ஏற்றுவது, காகத்திற்கு சனிக்கிழமைகளில் உணவு வைப்பது போன்றவற்றை செய்து வர அவரின் மனதை குளிர செய்வதன் மூலம் சனியினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து ஓரளவுக்கு நாம் காக்கப்படுவோம். இந்த நிலையிலிருந்து நாம் மீண்டு வர பரிகாரங்கள் செய்வதன் மூலமாகவும் தான தர்மங்கள் செய்வதன் மூலமாகவுமே நாம் நமது வாழ்க்கையில் சிறந்து விளங்க முடியும். இன்றைய பதிவில் இந்த பரிகார முறைகளை பற்றி தான் நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாகவே பரிகாரங்கள் மற்றும் வழிபாட்டிற்கு உரிய கிழமைகள் என்றாலே ஞாயிறு, செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி போன்ற கிழமைகளே ஆகும். ஞாயிற்றுக்கிழமை பைரவர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை ராகு கால வழிபாடு, வியாழன் குரு பகவானுக்கான வழிபாடு, வெள்ளிக்கிழமை அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்குண்டான ஒரு அற்புதமான நாளாகும். அதுபோலவே சனிக்கிழமை என்பது சனி பகவானை வழிபடுவதற்குண்டான ஒரு நாளாகும். வழிபாடுகளை நாம் கடைபிடிப்பதற்குண்டான முக்கிய காரணமே தெய்வங்களின் ஆசியை பரிபூரணமாகவே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. அதுபோலதான் பித்ரு தோஷமும். யாரெல்லாம் முன்னோர்களுக்கான வழிபாடுகளை முறையாக செய்யாமல் தட்டி கழிக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே இந்த பித்ரு தோஷத்தால் பெரிதும் பாதிக்கப்படுவர். இந்த உலகில் நாமும் நம் சந்ததியினரும் வாழ்க்கையில் சிறந்து விளங்க முன்னோர்களுக்கான வழிபாடுகளை நாம் முறையாக செய்து வர வேண்டும்.
குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாம் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் அல்லது வெல்லம் கலந்த பச்சரிசியை கொடுத்து வருவதை வழக்கமாக வைத்துக்கொள்வோம். அப்படி பசுமாட்டிற்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் உணவளிப்பதை நாம் வழக்கமாக வைத்து கொண்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை நம்மால் பார்த்திட முடியும். நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இதை தொடர்ந்து செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் யாவும் படிப்படியாக விலகுவதோடு நீங்கள் விரும்பும் வாழ்க்கையையும் உங்களால் மன நிறைவோடு வாழ்ந்திட முடியும். கையில் நல்ல காசு பணத்தோடு வாழ வேண்டும் என்று விரும்புபவர்களும் அதே சமயம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்க வேண்டும் என்று விரும்புபவர்களும் இதனை நம்பிக்கையோடு செய்து பயனடைய தவறாதீர்கள். இன்றைய பதிவு அனைவருக்குமே பயனான ஒரு பதிவாகவே இருக்கும் என்று நம்புகிறோம். மறவாமல் ரத் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.